ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க அயப்பாக்கம் பூங்காக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நியூ இயர் முன்னிட்டு வந்துட்டு இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக வந்து நிறைய காம்படிஷன் நடந்துகிட்ருக்கு.
தெரியல, பார்ப்போம்.
ஸோ வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ரன்னிங் ப்ரோக்ராம் இன்றைக்கி வச்சுருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தம்பி 5 இயர்ஸ், அதில் வந்துட்டு தம்பி ரன் பண்ணிட்டு வந்தான். நெக்ஸ்ட்டு பாப்பா, ரெண்டு பேரும் முடிஞ்சிட்டு பிஸ்கட் ஏதோ கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்து வந்துட்டு பெரிய பசங்களுக்கு ரன்னிங் ரேஸ் நடக்கும் அப்படின்னாங்க.
ஏதோ ஒன்று.
டைம் வேறு ஒரு 4க்கு மேலே ஆயிடுச்சா. சரி, கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம். வேறு ஏதோ நாளைக்கு காம்படிஷனுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே இந்த செடிகள்லாம் பார்த்துட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மூலிகை செடி பார்க்கலாம் வாங்க.
நிறையா கூட்டு போட்டு அந்த ஆறாக்கீரையை புடிங்கிட்டு.
ஆறாக்கீரை வல்லாரக்கீரை வந்து ஞாபக சக்திக்குமா. இங்கே நிறைய மூலிகை செடிகள்லாம் இருக்குது பாருங்கள். இது கூட வந்து எலும்பொட்டி அப்படின்ற ஒரு மூலிகை செடி தான். ஊரில் கூட சொல்லுவாங்க, மலைகளில் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வந்துட்டு இந்த மாதிரி காலில் அடிபட்டுச்சு அப்படின்னா கூட சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா வைத்திய முறைகள்லாம் இருந்திருக்கு, தெரியல. இங்கே இருக்குது, இங்கே பார்க்கல. கிட்னி கல் கரையிறதுக்குரிய செடி இது. கிட்னி கல் கரையிறதுக்கு தான். அப்போ அது என்ன செடி தெரியல, அது வேற செடி போல. ஒரு இலையில தழுத்துருக்கு. அடுத்து வல்லாரக்கீரை இருக்கு பாருங்க, எவ்வளவு இருக்குன்னு
அதோட.
பார்க்கவே சூப்பரா இருக்கு. அடுத்து நம்ம வீட்டில் இருக்க நித்திய கல்யாண செடி வல்லாரக்கீரை. அப்புறம் கரிசலாங்கண்ணிலாம் நிறைய வாடிடுச்சு. இது ஒரு கீரையோட சேர்ந்தது தான். கற்பூரவள்ளி இருந்தது, நிறையா காஞ்சு போயிருக்கு. கரிசலாங்கண்ணி நிறையா காஞ்சிச்சு. கற்பூரவள்ளி வந்து குச்சியாக தான் நிற்கிது. கேசவர்த்தனியை பார்க்கலாம். பூ சூப்பராக இருக்கு கேசவர்த்தனி பூ.